ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூடையோட இதுதான் பார்க்க போகிறோம், ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னாக்கா டபுள் பார்டர் கிராஸ்கட் கூடை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி முடித்த கூடைக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இந்த டிசைன் ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து வந்து இதோட மாடல் வந்து எப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ஒம்பது அடியில் வந்து முப்பத்தி ரெண்டு ஒயர் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன், அதாவது வைலட்டில். அப்புறம் பதினாறு ஒயர் வந்து ரோஸில் கட் பண்ணிக்கிட்டேன். அதெல்லாம் நீங்கள் முப்பத்தி ரெண்டு ஒயரை நாட் போட்டிங்கன்னா நமக்கு வந்து பதினாறு ஒயர் கிடைக்கும். பதினாறு ஒயரை நாட் போட்டிங்கன்னா எட்டு ஒயர் கிடைக்கும். அந்த பதினாறை நாலு நாலு பஞ்சஸாக நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்து ரோஸை வந்து மூணு ரெண்டு ரெண்டு பஞ்சஸாக வச்சுக்கணும், ஒரு செட்டை தனியாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ரோஸு, அப்புறம் நாலு வைலட்டு, ரெண்டு ரோஸு, நாலு வைலட்டு, ரெண்டு ரோஸு, நாலு வைலட்டு, கடைசியில் ஒன்று, லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் ஒன்று. இவ்வளோ தான் மெத்தடே, நீங்கள் போட வேண்டியதான். அப்புறம் வந்து ஆறுக்கும் ஏழு வரைக்கும் போட்டுக்கோங்க. ஆறு ஏழு நீங்கள் கார்னர் இது திருப்பிடுங்க. கார்னர் திருப்பினா வர ஒரு ரோஸும் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஒன்றும் சேர்ந்து நாலாக மாறும். அந்த நாலாவே நீங்கள் விட்டாலும் சரி, நாலு நாட்டாக விட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் அதை வந்து பிஸ்கட்டாக கூட மாற்றி போட்டுக்கலாம். அப்புறம் அந்த ரோஸ் ரோஸும் நாலு நாலு ரோஸ் மீட்டாகி வர இடத்துலலாம் நீங்கள் வந்து வரிசையில் பிஸ்கட் போட்டுக்கலாம். பார்க்குறப்ப சூப்பராக அழகாக இருக்கும். இது வந்து பார்டர் கட்டின மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க, இது வந்து பழைய காலத்தில் வந்து பட்டுப்புடவை மாடலில் இருக்குது. இது வந்து எங்கள் அம்மா எந்த கூடைக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா பட்டுப்புடவை பார்டர் டிசைன் கூடன்னு வச்சுருக்காங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இது எந்த அளவுக்கு ஹைட் வருதோ நான் அந்த அளவுக்கு போட்டுட்டேன். மேலே வரைக்கும் ஹைட் வந்து போட்டாச்சு. இதோட மேலே ஹை ஹைட்டு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர்ஸ் வந்துச்சு. கீழே வந்து முப்பது சென்டிமீட்டர் வந்தது. வித்து வந்து நாலு புள்ளி நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வருது வித்து. நான் ஆமாம் ப சாரி சாரி பத்து சென்டிமீட்டர் வந் வந்திருந்தது வித்து. அதுக்கப்புறம் வந்து நான் உருட்டுப்பிடி போட்டிருக்கேன். நல்லாவே ஸ்ட்ராங்காக வந்து எட்டு ஒயர் உள்ளே கொடுத்து மேலே மூணு ஒயர் போட்டு இதுக்கு உருட்டுப்பிடி கொடுத்துருக்கேன். இதே மாடல் நீங்களும் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அதோட விஷன்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஆல்னு ஒன்று ஒரு வார்த்தை வரும். அதை நீங்கள் வந்து அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், கூடயே எல்லா விதத்துலேயும் நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். உங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாடல். இதுக்கு மொத்தமாக நாற்பத்தெட்டு ஒயர் கட் பண்ணணும். நாட்டாக போடுறப்ப டுவெண்ட்டி ஃபோர் not வரும். இன்னொரு தடவை சொல்கிறேன், வைலட்டில் பதினாறு, ரோஸில் எட்டு, வேறு ஒன்றுமே இல்லை. கார்னர் டர்னிங் வந்து சிக்ஸும் செவனும். நான் வந்து அப்புறம் அப்புறம் உங்களுக்கு நான் இதை பற்றி டி இந்த டீட்டெயிலாக டி நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் உங்களுக்கு கண் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் தேவைப்பட்டால் எங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எங்கள் நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு மேலேயே.